Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா அருமையான ரெசிபி கத்திரிக்காய் கொட்ஸு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 நாள் வரைக்கும் இந்த கத்திரிக்காய் கொட்ஸ் வந்து கெட்டு போகாது. நம்ம வெளியூர் பயணங்களுக்கு இது போல் செஞ்சு நம்ம கண்டெய்னரில் போட்டு போயிட்டால் 2 நாள் வரைக்கும் கெடாமல் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய சைஸாக ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பொதுவாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுருவோம். இது வதங்கிட்டு இருப்பவே பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 பல் பூண்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் கத்திரிக்காய் வந்து 6-7 கத்திரிக்காய் எடுத்து நல்லா புழுவெல்லாம் இருக்கான்னு பார்த்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இது போல் சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கிறோம். கத்திரிக்காய் எப்போவுமே கட் பண்ணி தண்ணியில் போட்டுடணும், இல்லைன்னா கருத்து போயிடும். இப்போ இந்த வதங்கிட்டு இருக்கிற வெங்காய பூண்டு கூடயே இந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாங்க. நல்லா தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். ஏன்னா நம்ம வந்து கத்திரிக்காய் பூண்டு வெங்காயம் எல்லாமே வறுத்து அரைக்க போகிறோம். அதனால் நல்லா வந்து வறுத்து விட்டுறலாம். இது அப்படியே சிம்மில் வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். நல்லா அழுத்தி பிடிச்சிங்கன்னா பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வரணும். புளியை வந்து நம்ம இப்போ ஊற வச்சுக்கலாங்க. அது அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே கத்திரிக்காய் வந்து தோலெல்லாம் சுருண்டு லைட்டாக செவந்து வந்துடுச்சு. இதை அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்துமல்லி மூணையுமே சேர்த்துக்கிறேன். நான் வீடியோவில் காட்டிக்கிற ஸ்பூனில் தான் எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், இதை அப்படியே போட்டு நம்ம ஆயில் எதுவும் சேர்க்காமையே நல்லா வறுத்து விட்டுடலாம். இந்த கத்திரிக்காய் கொச்சுக்கு பார்த்திங்கன்னா முக்கியமான பவுடர் வந்து இதுதான். அடுப்பு வந்து கண்டிப்பாக சிம்மில் வச்சுட்டு வருங்க, இல்லைன்னா பருப்பு எல்லாமே கருகிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இது காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 6-7 மிளகாய் போல் சேர்த்துருக்குறேங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருவோம்.
இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து முதலையே நம்ம சேர்த்துடக்கூடாது, கருத்து போயிடும். அதனால் கடைசியாக வறுபடுற ஓரத்தில் இந்த சீரகத்தை சேர்த்துட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பவுடரை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது போல் பவுடரை அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுருவோம். இப்போ இதே மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சுக்கிற வெங்காயம், பூண்டு, கத்திரிக்காய் எல்லாமே சேர்த்து அதையும் தண்ணி சேர்க்காம இது போல் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்க, இன்னுமே வந்து நல்லா மைய அரைக்கணும். அதனால் தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இந்த கத்திரிக்காய் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே சரியாக இருக்கும். மறுபடியும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வீடியோவில் காட்டிக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. நல்லா பேஸ்ட்டு அரைச்செடுத்தாச்சு. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இனி நம்ம கொச்சு பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது கடலைப்பருப்புலாம் பொரிஞ்ச பிறகு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த கத்திரிக்காய் பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துருவோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள், மறுபடியும் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பார்த்திங்கன்னா கலருக்காக காஷ்மீர் சில்லி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த எண்ணெயிலேயே வந்து இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பவுடரை வந்து இதில் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கத்திரிக்காயில் வந்து நல்லா பவுட்ரு மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து புளி தண்ணி சேர்த்துக்குவோம். அதாவது நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா புளி, அந்த தண்ணியை வந்து நம்ம கரைச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம இது கூட வந்து நார்மல் வாட்டர் எதுவுமே சேர்த்துல, புளி தண்ணி தான் சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நம்ம சேர்த்துன மசாலா எல்லாம் இந்த புளி தண்ணியோட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதி வரணுங்க. ஏன்னா நம்ம 2 நாளைக்கு ஸ்டோர் பண்ணுறதுனால நல்லாவே கொதிச்சு வரணும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்குறேன். நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அருமையான சூப்பரான கத்திரிக்காய் கொச்சு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வெரைட்டி ரைஸு, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.